Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்னாக்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்பவே மொறுமொறுப்பா இருக்குங்க. கிறிஸ்பியான இந்த ஸ்னாக்ஸ் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய ஸ்னாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 300 கிராம் இருக்குங்க. நம்ம எடுத்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ரவையை எடுத்து நல்லா எந்த அளவுக்கு பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்குங்க. இது கிட்டத்தட்ட 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை இருக்கு. அதையுமே இதோடு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நல்லா கிரஷ் பண்ணிட்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல சீரகமும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த மாவுக்கு ஏற்றவாறு உப்பு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்திருக்கேன். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பாருங்க காய்ச்சி எண்ணெய் வச்சிருக்கேங்க. அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா வந்து சூடா இருக்கணும் இந்த எண்ணெய், அப்பதான் நல்லா ஒரு கிறிஸ்பியா இருக்கும். இப்ப இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் இனிப்பாவும் கொஞ்சம் காரமாவும் இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ். இந்த அளவுக்கு சுகர் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு பிறகு சூடான ஆயில் வந்து நம்ம இது கூட சேர்த்து இருக்கிறதுனால ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கைகளால நல்லா வந்து இது போல கிரஷ் பண்ணி விடுங்க. அப்பதான் வந்து மேல வந்து நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாவும் நல்லாவும் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம இது போல கிரஷ் பண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பா இருக்கும். இது போல பிசைஞ்சு விட்ட பிறகு நம்ம இது கரெக்டான பக்குவத்துல நம்ம பிசைஞ்சு விட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காக நம்ம பிடிச்சு பாக்குறோங்க. இது போல பிடிக்கும் போது ஒரு பிடிப்பு வரணும். உதிர்த்து விட்டா இது போல உதிர்ந்து வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் நம்ம கரெக்டான ஆயில் வந்து நம்ம சேர்த்து இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா இது போல நீங்க தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. கரெக்டா வந்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுக்கும் போது இது போல கிரஸ் பண்ணி கிரஸ் பண்ணி நீங்க பிசைஞ்சு எடுத்தீங்களான்னா குறைவான அளவுக்கு தண்ணியும் வந்து நமக்கு தேவைப்படும். நல்லா வந்து கிறிஸ்பியாவும் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. திரும்பவும் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப கிச்சன் டேப்ல வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுறோமோ அந்த அளவுக்கு கிராக் வராம நல்லா வந்து மாவு சாஃப்ட் ஆயிட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்த பிறகு ரொட்டி தேய்க்கிற கட்டையை வச்சு நம்ம நல்லா வந்து திரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, ரொம்பவே வந்து தின்னா வந்து திரட்டி விட்டுறாதுங்க. ஒரு அளவுக்கு வந்து கொஞ்சம் திக்கா தான் இருக்கணும். எந்த அளவுக்குன்ட்டு நான் காமிக்கிறேன் இருங்க. கரெக்டா வந்து இப்ப முந்திரி பருப்பு எந்த சைஸுக்கு இருக்கணுமோ அந்த சைஸுக்கு நம்ம திரட்டி விட்டுக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து திரட்டி விட்டுக்கணும்னா கரெக்டா இருக்கும். இப்ப நீங்க உங்ககிட்ட வந்து பிஸ்கெட் கட்டுற இருந்தா அதை எடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மூடி கூட எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நான் பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நம்ம திரட்டி விட்டுக்கிட்டோம். நான் இது போல வந்து ஒரு மூடி தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த கார்னர்ல இப்படி லைட்டா வந்து இப்படி எடுத்து விட்டுக்குங்க. உங்ககிட்ட வந்து ரொட்டி கட்டுறதா கரெக்டா இருக்கும்.
பாருங்க, இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். இது மீடியமான ஃப்ளேம்ல தான் இருக்கணும், இல்லைன்னா வந்து டக்குன்னு கருகி போயிடும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இன்னும் பீஸ் வந்து இருக்கு, தனித்தனியா வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கின்னு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸுகளை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து மாவு கருகி போயிடுங்க. மீடியமான ஃப்ளேம்ல தான் இருக்கணும். அதுவா வந்து மேலே எலும்பி வர்ற வரைக்கும் நம்ம வந்து திருப்பி விடக்கூடாது. இது போல குட்டி குட்டி பீஸுகளா நீங்க பசங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஸ்நாக்ஸ் செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிற டைம்ல இது போல நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மைல்டான தித்திப்பும் மைல்டான காரமும் இருக்கிறதுனால ரொம்பவே வந்து டேஸ்டியா இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸ். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்திருக்க பீஸ் எல்லாமே வந்து அதுவா மேல எலும்பி வந்துருச்சு பாருங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இப்ப இந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம திருப்பி விட்டு திருப்பி விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஒரு 2 வாரம் வரைக்கும் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க. அதே கிறிஸ்பியோட இருக்கும், கொஞ்சம் கூட கெட்டே போகாதுங்க. இப்ப இந்த சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப வந்து இந்த சலசலப்பெல்லாம் வந்து அடங்கிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இது போல சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எடுக்கும் போதுதான் நல்லா வந்து கிறிஸ்பியா வந்து நம்ம அப்படியே வச்சிருந்து சாப்பிட முடியும். இப்ப இது நம்ம எடுத்துடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸ். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு பொறுக்கி விட்டு எடுத்துக்குங்க. இது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதீங்க. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதே போல எல்லா பீஸுகளும் நம்ம போட்டு எடுத்துட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்க, சவுண்டே வந்து நல்லா எவ்வளவு கிறிஸ்பியா நல்லா கேக்குது பாருங்க.
இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். கொஞ்சம் காரசாரமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு லைட்டா மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துருக்கோம் மாவு பிசையும் போது. இந்த அளவுக்கு சேர்த்து விட்டுக்குங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுவும் வந்து ரொம்ப வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தா போதும். பெப்பர் தூள் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் பவுடர் பாருங்க, அது வந்து லைட்டா வந்து இது போல தூவி விட்டுக்குங்க. ரொம்பவும் வந்து சுகர் பவுடர் வந்து சேர்த்து விட்டுறாதீங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு மேல வந்து நல்லா இது போல கைகளால நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்பதான் வந்து எல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் கூட நல்லா ஒன்று கலந்து வரும். பாருங்க, இது போல கலந்து வந்த பிறகு நல்ல ஒரு வாசனையா இருக்கிறதுக்காக நம்ம பச்சை கருவேப்பிலைய நல்லா எண்ணெயில போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதையும் வந்து சேர்த்துக்கலாம் ஃபிளேவருக்காக. பாருங்க, நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க,
பாருங்க, எல்லா மாவுகளையும் இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இந்த கிறிஸ்பியான இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்களன்னா 2 வாரம் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிடலாங்க. அதே டேஸ்டியோட அதே கிறிஸ்பியோட அப்படியே இருக்கும். பசங்க கேட்டாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலயே வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம செய்து கொடுத்துடலாம். ரொம்பவே மொறுமொறுப்பான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.